இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இதுக்கு முந்தின பதிவில் என் தந்தையாரோட சில சிந்தனைகள் பற்றி சொல்லியிருந்தேன். அவருக்கு நினைவு நாள் நேற்றுக்கு. அதனால் அவரை பற்றி சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, ஆசையாக இருந்தது. சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் என்னோடய தந்தையார். அதனால் சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன். இப்போது அவர் நிறைய அர்ச்சனை மந்திரங்கள்லாம் எழுதியிருந்தார். அதில் கொஞ்சம் அவர் நிறைய எழுதி வச்சிருக்கார். அதில் கொஞ்சம் நாங்கள் தொகுத்து புத்தகமாக்கணும். அதில் ஒரு சில வரிகளை, அதாவது அந்த வரிகளை கொண்டு அவருடைய சிந்தனையை பற்றி மற்றவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், சொல்லலாம் அப்படின்றதுக்காக அந்த அர்ச்சனை மந்திரத்திலேருந்து சில வரிகளை நான் படித்து காமிக்கிறேன். அதில் ஒன்று, அதாவது சில கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு படிக்கிறேன், வரிசையாக படிக்கலை. ஓம் ரக்ஷையாய் நின்று வைய அமைதியை காப்பாய் போற்றி. இந்த உலகத்தினுடைய அமைதிக்காக வேண்டியிருக்கார். ரக்ஷையாய் இந்த உலக அமைதியை நீ தான் பத்திரமா பாதுகாக்கணும். ரக்ஷையாக இருந்து உலக அமைதியை, வைய அமைதியை காப்பாய் போற்றி அப்படின்னு எழுதியிருக்கார். அதை நினைக்கிறப்போ உலக அமைதிக்காக எந்த அளவுக்கு அவர் ஆசைப்பட்டிருக்கார் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில பிடிச்ச வரிகள் மட்டும்தான் படிக்கிறேன். ஓம் ஆணவம் மாயை கன்மம் அருளினால் எரித்தாள் போற்றி. அந்த நம்முடைய பிறவிக்கு காரணமாக இருக்கிறது ஆணவம் மாயை கன்மம் தான். இந்த மும்மலங்களை எரிச்சிட்டா பிறவி இல்லை, பிறவிக்கு வேலையே இல்லை. அந்த சைவ சித்தாந்த கருத்து, ஆன்மீக கருத்து, பிறவிக்கு காரணமாக இருக்கிற எது அப்படின்றத மற்றவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி சுலபமாக ஆணவம் மாயை கன்மம் அருளினால் எரித்தாள் போற்றி. நாமே அதெல்லாம் ஒன்றும் பண்ணிக்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியுது. அதை இவர் இறைவன்கிட்ட வேண்டார், ஆண்டவர்கிட்ட, இந்த உன்னுடைய திருவருளால் அதை எரித்தாள் போற்றி அப்படின்னு சொல்கிறது. நாம் சொல்ல சொல்ல நமக்கும் அந்த எண்ணங்கள் கருத்து உள்ளே போகும். அது நிச்சயமாக நல்லா பலிக்கும். அதனால் நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லணும். அதனால தான் இந்த வரியை அவர் எவ்வளவு யோசிச்சிருக்கார், அவருடைய சிந்தனை பற்றிய சிறப்பு, அதுக்காக இதை சொல்லிகிட்டு இருக்கேன். ஓம் இன்றே உன் தத்து பிள்ளை என்னை நீயே காப்பாய் போற்றி. அடைக்கலம்னு முழுச பரிபூரண சரணாகதியை எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கார். இன்றே உன் தத்து பிள்ளை என்னை நீயே காப்பாய் போற்றி அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறார், ஓம் உருவம் ஒவ்வொன்றுள்ளும் உருவம் ஒவ்வொன்றுள்ளும் உன் உரு அருள் செய் போற்றி. நான் எதை பார்த்தாலும் பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா உன் கீதம் இசைக்குதடா நந்தலாலான்னு பாரதியார் பாடுவார். அது போல் நான் எதை பார்த்தாலும் அதுக்குள்ளே உன்னுடைய உருவம் தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதுதான், எதை பார்த்தாலும் நீயா தெரியணும் எனக்கு. இறைவனால் படைக்கப்பட்ட எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். அந்த நுட்பமான கருத்தை அதுக்குள்ளே கேட்குறார். அடுத்தது ஓம் ஆரமாய் என்றன் சொல்லி அன்போடு ஏற்றாள் போற்றி. நான் சொல்கிற சொற்களை உனக்கு இது என்னுடைய எளியேன் படிக்காதவன் அப்படின்னு நினைக்காம இதையும் ஒரு சொல் மாலையாக நீ ஏற்று எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். ஆரமாய் என்றன் சொல்லி அன்போடு ஏற்றாள் போற்றி. உன்னுடைய அன்பு காரணமாக இந்த எளியேனுடைய இந்த சொல்லையும் நீ ஆரமாய் ஏற்றுக்கணும் அப்படின்னு கேட்குறார். அடுத்தது ஓத ஓர் மூல மந்திரம் உபதேசித்து உய்த்தாள் போற்றி. எனக்கு நான் ஓதக்கூடிய சரியான ஒரு மூல மந்திரத்தை நீ எனக்கு உபதேசம் பண்ணு. குரு உபதேசித்தால் மட்டும்தான் அது பலிக்கும், அந்த நிலை சித்திக்கும், வாய்க்கும். அதனால் இறைவன்கிட்ட கேட்குறாரு, நான் சொல்கிறதுக்கு ஒரு மூல மந்திரம் நீ சொல்லி கொடு அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி எல்லா அன்பர்களும் கேட்டால் நிச்சயமாக இறைவன் அந்த உபதேசம் பண்ணுவார். பண்ண சொல்லி கேட்கணும். அந்த சைவ சித்தாந்த கருத்தை எப்படி சொல்கிறார் பாருங்க. ஓம் இந்த விஷயங்களை சொல்கிறதுல கூட ஒரு மாதிரி கொடுத்த இக்கூட்டை கொண்டு கொடுப்பதை கொடுத்தாள் போற்றி. எதையுமே கேட்கல. இந்த உடம்ப நீ கொடுத்துட்ட, கொடுத்த இது எதுக்காக கொடுத்த, அதை அத்தனையும் எதை கொடுக்கணுமோ அதை நீ கொடுத்து என்னை ஆழ்வாய். கொடுத்த இக்கூட்டை கொண்டு, இந்த உடம்பை கொண்டே கொடுப்பதை கொடுத்தாள் போற்றி. எதை நீ கொடுக்கணும்? இதோ இந்த பிறவியோட நோக்கம் என்ன? முத்தி. அந்த கொடுக்கறத கொடுத்தாள் போற்றி. கொடுத்த இக்கூட்டை கொண்டு கொடுப்பதை கொடுத்தாள் போற்றி. அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் சொல்கிறேன். அடுத்தது இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, ஓம் சினமெனும் எரிமலையை தவத்தீயால் அணைத்தாள் போற்றி. சிவம், சினம்ன்றது கோபம்ன்றது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு மலை அளவுக்கு துன்பத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அந்த சினம் எனும் எரிமலையை, உள்ளுக்குள்ளே இருக்கிற எரிமலை போன்றது அந்த சினம், அதை தவத்தீயால் அணைத்தாள் போற்றி. தவம் கொடுத்தீன்னா அந்த தவம் நான் செய்து அதால் அணைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சீவனும் சிவம் வேறில்லா சித்தாந்தம் அருள் செய் போற்றி. நீ வேற நான் வேற அப்படின்ற நிலை இல்லாமல் அதுதான் முத்தி நெறி. இறைவனுடைய திருவடியை அடையிறது அப்படின்றது அதுதான். அதை கேட்குறாரு. சீவனும் சிவன் வேறில்லா சித்தாந்தம் அருள் செய் போற்றி. இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, சூக்குமம் அறிந்து அந்த அடங்கணும். சூக்குமம் அறிந்து அடங்கும் சுகமதி அருள் செய் போற்றி. ஒரு சூக்கும், அந்த சூக்ஷ்மம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உண்மையான மெய்ப்பொருள், உண்மை பொருள் தேடிட்டே போனால் அந்த முக்கியமான விஷயம் இருக்குல்ல, மூலம், அதை எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சூக்குமம் அறிந்து அடங்கும் சுகமதி அருள் செய் போற்றி. சீவனில் சிவன் கண்டு உய்யும் சித்தி எனக்கருள் செய் போற்றி. சீவனை ஜீவனில் பார்க்கணும். அந்த சித்தி எனக்கு, அந்த பக்குவம், மனப்பக்குவத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாரு. சேரமான் கைலை சென்ற செயல் நலமருள் செய் போற்றி. சேரமான் நாயனார் ஔவையார் பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்போ சேரமான் பெருமாள் கைலைக்கு போனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போகும்பொழுது இவரும் போனார் அப்படின்னு சைவத்தில் சேரமான் பெருமாள் நாயனாரை பற்றி வருது. அந்த அவர் கைலைக்கு போன மாதிரி அந்த நிலைமையை, அந்த செயல் நலம், அவருடைய அந்த செயல் எதனால் வாய்ச்சிதோ அதை எனக்கும் கொடு, நானும் கைலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ஓம் சிரமிகு சீர்மிகு கமலபாதம் என் சென்னி வைத்தருள் செய் போற்றி. உன்னுடைய சீர்மை மிகுந்த கமலபாதம், தாமரை மலர் போன்ற அந்த மென்மையான அருள் நிறைந்த கருணை நிறைந்த அந்த பாதங்கள் என் சென்னி வைத்தாள் போற்றி அப்படின்னு கேட்குறாரு. எல்லா அடியாரும் கேட்குறது அதைத்தானே, அதை தான் கேட்குறாரு. சீர்மிகு கமலபாதம் என் சென்னி வைத்து அருள் செய் போற்றி. ஓம் சுகபிரம்மர் பாத தூளி சுகிர்தத்தை அருள் செய் போற்றி. சுகபிரம்ம ரிஷி எதை அந்த அளவுக்கு பக்தி, அந்த பாத தூளி சுகிர்தத்தை எனக்கு அருள் செய். அந்த சுகபிரம்ம ரிஷியோட பாத தூளி எவ்வளவு புனிதமானது எனக்கு அருள் செய் போற்றி அப்படின்னு கேட்குறார். அடுத்து மந்திரத்தில் சொல்கிறாரு, ஓம் சேரிடம் அறிந்தே சேர்ந்தேன் செய்வதினி செய்தாள் போற்றி. நான் கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கேன், கரெக்டான இடத்துல சரியான குருவை தேடி நான் அடைஞ்சிருக்கேன். நான் வந்த இடம் தப்பில்லாத இடம், அதனால் நான் சரியான இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நீ என்ன செய்யணும்? நான் என்ன ஒப்படைச்சிட்டேன், சரியான இடம்னு சொல்லிட்டேன், நம்பிட்டேன், கேட்குறேன். இப்போது செய்வது இனி செய்தாள் போற்றி. நான் என்னை ஒப்படைச்ச போது நீ என்ன செய்யணுமோ அதை செய்தாள் போற்றி. அப்போ செய்வார் தானே. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறோம், ஐயா நீங்கள் ரொம்ப பெரிய மனுஷன், நீங்கள் வந்து உங்கள் வாயை திறந்து நான் ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் இல்லைன்னு மறுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி பல பேர் சொல்லியிருக்காங்க, அதனால் நான் நம்பி வந்து கேட்குறேன், எனக்கு இந்த உதவி செய்யுங்கன்னா அவர் மாட்டேன்னு சொல்லுவார். அது மாதிரி எவ்வளவு அருமையாக அப்படியே மென்மையாக ஆழமான கருத்தை சுலபமான நடையில் சொல்லிட்டு போகிறார். இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, தனு கரண புவன போகம் தந்தருள் செய்வாய் போற்றி. நீ தான் எனக்கு இந்த தனு கரண புவன போகத்தை கொடுத்த, ஆனாதியே வந்து ஆணவ மலத்தோடு கடந்த இந்த ஆன்மாவுக்கு ஒரு உடம்பை கொடுத்து, இந்த இத்தனை தத்துவங்களை கொடுத்து, இந்த உலகத்தை கொடுத்து, அதன் மூலம் எனக்கு அறிவு விளக்கத்தை கொடுத்து என்னை நீ தான் கூப்பிட்டுக்கணும். அதனால் தனு கரண புவன போகத்தை எனக்கு கொடுத்தது என்னுடைய மலத்தை போக்குறதுக்காக, அதை போக்கி அருள் செய் போற்றி அப்படின்றார். அடுத்தது ஒரு மந்திரத்தில் சொல்கிறாரு, தனிமையில் இனிமை காணும் தகுதியை அருள் செய் போற்றி. எல்லாருக்கும் தனிமை துன்பமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் தவசிகளுக்கு தனிமை தான் இன்பம் பயக்கும். அந்த தனிமையை கேட்குறாரு, தனிமையில் இனிமை காணும் தகுதியை அருள் செய் போற்றி. இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறார், ஓம் நாடெல்லாம் நின் அடியராகும் நற்காலம் அருள் செய் போற்றி. இந்த நாடு பூரா உன்னுடைய அடியாராகணும்.
நாடு பூரா நாடெல்லாம் நின் அடியராகும் நற்காலம் அருள் செய் போற்றி. இந்த கலிகாலம் ரொம்ப மோசமாக இருக்குது, தப்பாக இருக்குது, கோளாறு பிடிச்சி அலையுது. அந்த எல்லா மக்களும் உன்னுடைய அடியாராகணும். பேராசை. ரெட்டியப்பட்டி சுவாமிகளும் ஒரு பாடல் ஒரு வரியில் சொல்லுவார், பேராசைப்பட்ட வண்டி பித்தம் பிடித்த வண்டி, பேராசைப்பட்ட வண்டி பித்தம் பிடித்த கதை எதுக்காக பக்தரை காக்கவல்லோ, பேராசை ஏதுக்கடி பேரின்ப வள்ளலுக்கு பாராதி அண்டமெல்லாம் பக்தரை காக்கவல்லோ அப்படின்னு சொல்லுவார். அது போல் அந்த கருத்தை இந்த எளிய நடையில் சொல்கிறார். நாடெல்லாம் நின் அடியராகும் நற்காலம் அருள் செய் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, நாயேனை தூயோனாக்கும் நற்சங்கம் அருள் செய் போற்றி. அடியார் சேர்க்கை தான் ஒருத்தர் முதல்ல ஒருத்தர் உள்ளே நுழையணுன்னா அதுக்கு அடியார் சேர்க்கை, நல்லவங்களோட சேரணும். அவங்க நமக்கு நல்ல வழிகாட்டி நல்ல புத்தி சொல்லி திருத்துவாங்க. கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்ட வழியில் போவாங்க. அந்த அடியார் சேர்க்கையை கேட்குறாரு, நாயேனை தூயோனாக்கும் நற்சங்கம் அருள் செய் போற்றி. நல்லவங்க கூட என்னை சேர்த்து விட்டுருக்க, சேர்த்து விடு, அந்த நற்சங்கம் அருள் செய்தது நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, மற்றொரு குரு உன் போல் ஏது உன் போல் உன்னை பற்ற அருள் செய் போற்றி. எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்றொரு குரு உன்னை மாதிரி கிடைக்க மாட்டாங்க. நான் நல்ல குருவை சேர்ந்துருக்கேன். அந்த அருட்சட்ட நெறின்றது இது வரைக்கும் யாரும் அதாவது நல்ல ஒழுக்கங்களை அறநெறிகளை நீதிகளை சொல்லி இருக்காங்க. அப்படி அதை வந்து யாருமே தெரியாத ஒருத்தர் கூட, கல்லாத ஒருத்தர் கூட நல்ல ஒழுக்கங்களை கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு நெறி அருட்சட்ட நெறி. அப்படி கொடுத்த ஒரு குரு ஏது உன் போல் உன்னை பற்ற அருள் செய். நீ வந்து கொடுத்துருக்க அருட்சட்ட நெறியை கொடுத்துருக்க, கல்லாதவங்களும் புரிஞ்சு ஒழுகக்கூடிய நல்ல நெறியை கொடுத்துருக்க. உன்னை நான் கெட்டியாக பிடிச்சிக்கணும், விட்டுடாமல் தளராமல் வைராக்கியத்தோட கெட்டியாக பிடிக்கிறதுக்கு நீ தான் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது இன்னொன்று சொல்கிறாரு, மனம் மொழி மெய் அடக்கும் அந்த தத்துவம் அருள் செய் போற்றி. மனம் மொழி மெய்யை கடக்கணும்னா அது வந்து சுலபமாகலாம் நடக்காது. அந்த மனமொழி மெய்யை அடக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் கொடுத்தாதான் உண்டு. அதனால் அதையும் கேட்குறாரு, மனம் மொழி மெய் கடக்கும் மகத்துவம் அருள் செய் போற்றி அப்படின்னு சொல்கிறார். அந்த தத்துவத்தை நீ தான் எனக்கு கற்றுக் கொடுக்கணும், ரகசியத்தை நீ தான் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, மூன்றுக்கு விளக்கம் காட்டி முடிவுற அருள் செய் போற்றி. மூன்று, பதி பசு பாசம், இந்த மூன்றுக்கும் நீ தான் எனக்கு விளக்கம் சொல்லணும், விளக்கம் காட்டணும். மூன்றுக்கும் விளக்கம் காட்டி முடிவுற அருள் செய் போற்றி. இந்த பிறவியை முடிக்கிறதுக்கு நீ தான் எனக்கு அருள் செய்யணும், முத்தி நெறிய நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, ஓம் மௌனத்தின் சக்தி வாய்க்க மனமு வந்து அருள் செய் போற்றி. மௌனம் எனக்கு வாய்க்கணும். சொல்லற சும்மா இருன்னு சொன்னார் முருகன் அருணகிரிநாதருக்கு. அந்த சொல்லற சும்மா இருக்கும் நிலையில தான் இறைவன் நம்மளை நெருங்குறார். அந்த மௌனத்தை கேட்குறார். மன மௌனம், வாய் மௌனம் இல்லை. மனசு கண்டதை சிந்திக்கிறப்போ பேசாமல் இருக்கிறது முழு மௌனம் கிடையாது. அதனால் இவர் அந்த மௌனத்தை கேட்குறாரு. மௌனத்தின் சக்தி வாய்க்க நீதான் மனசு வந்து எனக்கு அருள் பண்ணணும், மனமு வந்து அருள் செய் போற்றி. இறைவன் கொடுத்தாலொழிய அதெல்லாம் சித்திக்காது. அதனால் இறைவன்கிட்ட தான் கேட்க முடியும். எது யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட தானே நம்ம கேட்க முடியும். சாதாரண மக்கள்கிட்ட இதை எதையுமே நம்ம கேட்கவும் முடியாது, கேட்டால் அடையவும் முடியாது. அதனால் இதையெல்லாம் இறைவன்கிட்ட தான் கேட்க முடியும். அடுத்து இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, ஓம் ரூபம் கொண்டு என் ஒரு வடிவம் எடுத்துக்கிட்டு உருவமாக என் முன்னாடி வா அப்படின்னு சொல்கிறாரு. ரூபம் கொண்டு என் முன் வந்துன் நிரூபணம் அருள் செய் போற்றி. நீ உருக்கொண்டு வந்து எனக்கு உன்னுடைய தரிசனத்தை கொடு. நீ உருவம் இல்லாமல் வந்தீன்னா நீ தான் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு திறமை இல்லையே, இதுதான் நீ அப்படின்னு நான் கண்டுபிடிக்கணும்ல. அதனால் உருக்கொண்டு என் முன்னாடி வந்து நிரூபணம் அருள் செய் போற்றி. இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, வரம் ஒன்று இனி பிறவி வாராமை அருள் செய் போற்றி. எனக்கு ஒரு வரம் கூட. என்ன வரம் தெரியுமா? இனி பிறவி வாராமை அப்படின்ற வரத்தை கொடு அப்படின்னு சொல்கிறார். வரம் ஒன்று இனி பிறவி வாராமை அருள் செய் போற்றி. அடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, வாவென என்னை உன்னோடு வலிய வந்து ஈர்த்தாள் போற்றி. நீ கூப்பிட்டாதான் நானாக வர்றதுக்கு எனக்கு பத்தலை, முடியலை, தெரியலை. அதனால் வான்னு சொல்லி என்னை உன்னோடு வலிய வந்து ஈர்த்த ஆள். அதாவது ஒரு இரும்பு கீழே கிடக்குதுன்னா காந்தம் கிட்ட வந்தால் இரும்பு தானே அதில் போய் ஒட்டிக்கும். அது மாதிரி எனக்கு உன்னை வந்து பிடிக்க தெரியல, முடியல, வழி இல்லை. அதனால் என்னை வலியை வந்து நீ கூட்டிகிட்டு போயிட அப்படின்னு சொல்லி கெஞ்சுறார். வலியை வந்து ஈர்த்தாள் போற்றி. அது மாதிரி நிறைய அந்த அவருடைய சிந்தனை பூரா இறைவனை அடையணும், அதை எப்படியெல்லாம் கெஞ்சி கேட்டு அடையணும். முத்தி நெறி மேலே அவருக்கு அவ்வளவு ஈடுபாடு. கடைசி நேரத்துலையும் அவருடைய வாழ்க்கை முழுசும் நல்ல ஒழுக்கங்களை கடைப்பிடிச்சார், சட்ட நெறியை கடைப்பிடிச்சார், நல்ல உபவாசத்தை கடைப்பிடிச்சார். கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டு கடைசியாக சொன்ன வார்த்தை, ஆண்டவர் என்ன கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துட்டார் அப்படின்ற வார்த்தையோட அவர் உண்மையான மௌனம் ஏற்றுக்கிட்டார். அப்படி ஒரு அப்பாவுக்கு மகளாக நான் பிறந்தது. அந்த அம்மாவும் அப்பாவும், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மிக பொருத்தம், அப்படி ஒரு பொருத்தம். எங்கள் அப்பாவுக்கு நிஷ்டை கூடுறதுக்கு முன்னாடி என்னோடய அம்மாவுக்கு தான் முதல் நிகழ்ச்சி நடந்திருக்கு, நிஷ்டை கூடியிருக்கு. அது அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ பிள்ளையாருக்கு போகிறதுல அம்மாவுக்கு தான் அதிக நாட்டம், தாய் மேலே அதிக நாட்டம். அந்த தாய்கிட்ட என்னோட தாயார், அவங்க பேர் சீதாலக்ஷ்மி, அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் சீதாலக்ஷ்மி. பதிவில் வேறு பேர் இருந்தது. எங்கள் அப்பா தன்னோட திருமணத்தின் போது பெயர் மாற்றம் செய்து ராமசாமி சீதாலக்ஷ்மி அப்படின்னு பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு திருமண பதிவில் அப்படி பெயர் மாற்றி பதிஞ்சார். அப்படி ஒரு நல்ல ஆசை இருந்தது அவருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ராமருக்கு சீதை மாதிரி தான் என்னோடய தாயார் குடும்பத்தில் இருந்து நல்லபடியாக வாழ்க்கை நடத்தி வாழ்ந்து முடித்தாங்க. அந்த ஆன்மீக நாட்டம் தந்தையாரை விட தாயாருக்கு இன்னும் அதிகமாகவே இருந்தது. அருட்சக்தி அன்னையார்கிட்ட இருந்த நெருக்கம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் தாயாருக்கு தான், என்னோடய அம்மாவுக்கு தான் முதல்ல நிஷ்டை கூடுச்சு. அந்த அளவுக்கெல்லாம் இருந்த அந்த ஆன்மீக நாட்டம் இருந்த பெற்றோருக்கு நான் குழந்தையாக பிறந்த ஒரே காரணத்தால் அருட்பாடல்களை நான் அந்த அளவுக்கு விரும்பினேன். அந்த விரும்பினதை எனக்கு தெரிஞ்சது வேறு எதுவுமே தெரியாது. இலக்கியங்களோ மிகப்பெரிய நல்ல விஷயங்களோ எனக்கு தெரியாது. என்னுடைய குடும்பம் எனக்கு கற்றுக் கொடுத்தது அருட்சட்டம்.
Rediyapati Swamigal, இறைவன், பரம்பொருள், நல்ல ஒழுக்கமான நெறிகள், இதைத்தான் எங்கள் தாயாரும் தந்தையாரும் கற்றுக் கொடுத்தாங்க. பிள்ளையார் குப்பத்துக்கு சதா போயிட்டே இருப்போம். அப்போ தாயை பார்த்தது, அடியார்களை பார்த்தது, அந்த அடியார் சேர்க்கை இருந்தது. இது வரைக்கும் வாழ்க்கையில் எனக்கு இதையெல்லாம் யோசிக்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இந்த வாய்ப்பு கிடைச்ச போது இப்படி ஒரு யூடியூப்பில் இப்படி ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற அறிவு எனக்கு கிடைச்ச போது எனக்கு சொல்ல தெரிஞ்ச இந்த ஒரே விஷயம் இதுதான். நல்ல விஷயங்கள், சத் விஷயங்கள், அருட்பாடல்களை பற்றிய விஷயங்கள், அதை சொல்லணும், 4 பேருக்கு சொல்லணும். எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு விஷயந்தானே, அந்த ஒரு விஷயத்தை 4 பேருக்கு சொல்லணும் அப்படின்றதுனால தான் அருட்பாடல்கள் அப்படின்ற சேனல் ஆரம்பித்து அதில் உள்ள நிறைய நல்ல விஷயங்கள் வெளியில் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவுக்கு எட்டிய வரை நான் சொல்லிகிட்ருக்கேன். கேட்குறவங்களுக்கு இது பயனளிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோட பிரார்த்தனையோட உங்கள் எல்லாருடைய திருவடியையும் வணங்கி வாழ்த்துறேன். வாழிய நாடும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.